தர்மசாலாவில் 13 இடங்கள் தோண்டி எடுக்கப்பட வேண்டும் என்பது சிறப்பு புலனாய்வு பிரிவு ஒரு அறிக்கையை தாக்கல் செய்து தயார்படுத்தியிருக்கிறது. இதுவரை உயர்நீதிமன்றம் நேரடியாக கண்காணிப்பில் இல்லை. அந்த கர்மசாலாவை பற்றி யாரும் ஊடகங்களிலோ அல்லது பத்திரிகைகளிலோ பொது இடங்களிலோ பேசக்கூடாது என்பதை தடை விதித்திருக்கிறது. அந்த நீதியரசர் யார் என்று கேட்டால் அதே கர்மசாலாவில் படித்த ஒரு மாணவர். அப்புறம் எப்படி விளங்கும்? சிறப்பு புலனாய்வு பிரிவினுடைய தலைமை அதிகாரியை மாற்றம் செய்வதற்கான வேலைகள் நான் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இன்னைக்கு இரண்டாவது இந்த சாட்சியம் வெளிவந்திருக்கிறது. ஜெயந்த் அப்படிங்கிற ஒருத்தர், நான் பார்க்கும்போது 15லிருந்து 17 வயதுக்கு உட்பட்ட பச்சிலம் பிள்ளையை நாயை புதைப்பது போல புதைத்தார்கள் என்று அவர் பதறுகிறார். அந்த தர்மஸ்தலா கோயிலை ஒட்டி இருக்கிற அந்த நதியில் கிட்டத்தட்ட 900 பிணங்களுக்கு மேல் இருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இதில் என்ன ஒரு செய்தின்னு சொன்னால், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை எரித்து தொலைத்தார்கள். எல்லா பிணங்களுக்கும் முடிஞ்சு போச்சா வழக்கு. காவல் நிலையத்தில் புகார் மனு இருக்குமா? அந்த புகார் மனு காவல் நிலையத்துக்குள்ள உள்ளதை எடுத்து எரிச்சிட்டாங்க. பிரேத பரிசோதனையில் வந்து போட்டோகிராஃப் நடந்திருக்கும்ல, அதையும் இவர்கள் அளித்திருக்கிறார்கள். கண்ணுக்கு முன்னால் நடமாடுகிறான் ஒரு குற்றவாளி என்றால் இது என்ன ஆட்சி முறை நடக்கிறது கர்நாடகாவில் என்று தான் நமக்கு புரியாத புதிராக இருக்கிறது. ஆனால் சட்டமே சரியில்லை என்ற முடிவுக்கு வர மக்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
வணக்கம், நான் தீபிகா நடராஜன். இன்னைக்கு நம்ம கூட சமூக செயற்பாட்டாளர் தோழர் முகில் அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தர்மஸ்தலா இதை பத்தி தான் இன்னைக்கு இந்தியாவே பேசிக்கிட்டு இருக்கு. ஒரு அழகான கோவில் நகரம், ஆனா இன்னைக்கு நினைச்சாலே பதை பதைக்க வைக்கக்கூடிய ஒரு இடமா மாறி இருக்கு. இதோட பின்னணி என்ன தோழர்?
அது கர்மசாலா. ஈழ மண்ணில் செம்மணி புதைகுழியை விட மிஞ்சிய புதைகுழி மரணங்கள் கர்மசாலாவில் இன்றைக்கு கண்டெடுக்கிற சூழலை கர்நாடகா சந்தித்து கொண்டிருக்கிறது. நூற்றுக்கணக்கான பிணங்கள் புதைக்கப்பட்டதாகவும் எரிக்கப்பட்டதாகவும் அங்கே பணி செய்த பெயர் மாற்றம் பண்ணியிருக்கிற ஒரு நபர் உச்சி முதல் உள்ளங்கால் வரை பர்தா அணிந்து கொண்டு இன்றைக்கு அடையாளம் காட்டக்கூடிய இடத்திற்கு இந்த தேசம் தள்ளப்பட்டிருக்கிறது என்றால், இந்த நாடு உண்மையானவர்களை கொலை செய்வதற்கு நினைக்கிறதா அல்லது கொலை செய்யக்கூடியவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறதா என்பதை நாம் கேட்க விரும்புகிறோம். தர்மசாலாவில் 13 இடங்கள் தோண்டி எடுக்கப்பட வேண்டும் என்பது சிறப்பு புலனாய்வு பிரிவு ஒரு அறிக்கையை தாக்கல் செய்து தயார்படுத்தியிருக்கிறது. இதுவரை உயர்நீதிமன்றம் நேரடியாக கண்காணிப்பில் இல்லை. ஆனால் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஒருவர் சொல்லுகிறார், அந்த கர்மசாலாவை பற்றி யாரும் ஊடகங்களிலோ அல்லது பத்திரிகைகளிலோ பொது இடங்களிலோ பேசக்கூடாது என்பதை தடை விதித்திருக்கிறது. அந்த நீதியரசர் யார் என்று கேட்டால் அதே கர்மசாலாவில் படித்த ஒரு மாணவர். அப்புறம் எப்படி விளங்கும்? சிறப்பு புலனாய்வு பிரிவினுடைய தலைமை அதிகாரியை மாற்றம் செய்வதற்கான வேலைகள் நான் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் புலன் விசாரணையில் 17 அதிகாரிகள் இருக்கிறார்கள். அந்த 17 அதிகாரிகளில் ஒருவன் அந்த முதல் சாட்சியாக வந்தவரை கொலை மிரட்டல் விடுக்கிறான். இப்போ இரண்டாவது சாட்சியாக முதல் சாட்சி வந்து அவரே எரித்தார், நானே புதைத்தேன் என்றெல்லாம் அவர் வந்து ஒப்புக்கொண்டார். அவர் வந்து கைது செய்யப்படலாம், வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அந்த குற்றத்தில் அவரும் தொடர்புடையவர். ஆனால் இன்றைக்கு ஜெயந்த் அப்படிங்கிற ஒருத்தர் கண்ணால் நான் பார்த்தேன் பிணங்களை புதைக்கிற போது என்று தானாக முன்வந்து முகம் தெரிந்த அளவில் இன்னைக்கு வெளிப்படையாக வந்து அவர் பேசுகிறார். நான் பார்க்கும்போது 15லிருந்து 17 வயதுக்கு உட்பட்ட பச்சிலம் பிள்ளையை கெடுத்து குட்டிச்சோராக்கி தலைமுடியை தரையிலே இழுத்து பரபரவென்று கொண்டு வந்து நாயை புதைப்பது போல புதைத்தார்கள் என்று அவர் பதறுகிறார். ஏன் இதுவரை நான் அதை சொல்லவில்லை என்றால், நான் 15 ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்த சம்பவத்தை அன்றைக்கு நான் சொல்லியிருந்தால் நானோ என் குடும்பமோ இன்றைக்கு உயிரோடு இருக்க வாய்ப்பே இல்லை என்று கதறுகிறார். ஆனால் அவர் இன்னொன்றையும் சொல்லுகிறார். நான் ஏன் இப்பொழுது வந்து சொல்லுகிறேன் என்றால், இன்றைக்கு ஊடகங்களில் பத்திரிகைகளில் இது பரபரப்பாக பேசப்படுகிற போது இனிமேலாவது நாம் மூடி மறைக்கக்கூடாது, உண்மையை உலகத்திற்கு சொல்ல வேண்டும் என்று இன்றைக்கு வெளியில் வந்து அவர் பேசுகிறார் என்றால் அப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இன்றைக்கி இரண்டாவது இந்த சாட்சியம் வெளிவந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த 13 இடங்கள் தேர்வு செய்யப்பட்ட இடங்களில் 7வது இடத்தில் 2 மண்டை ஓடுகளும் 46 எலும்பு துண்டுகளும் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. 9வது பரிசோதனையில் ஆதார் கார்டு ஒன்று, ஓட்டர் ஐடி ஒன்று என்றெல்லாம் மண்ணுக்குள்ளிருந்து தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக மண் பரிசோதனை செய்யப்பட வேண்டும். இதில் இன்னொரு செய்தி என்னென்னா, அங்கே கற்பழிக்கப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்ட ஒரு மாணவியினுடைய தாய் இன்றைக்கு வெளியிலே வந்து ரேடாரின் மூலமாக இந்த இடங்களை கண்காணித்து பூமிக்குள் என்னென்ன இடத்தில் எந்தென்ன பிணங்கள் புதைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மனித ஆற்றலை மிஞ்சிய அறிவிய ஆற்றலை பயன்படுத்த வேண்டும் என்று இன்றைக்கு அவர் பெங்களூர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட்டுவை தாக்கல் செய்திருக்கிறார். அது விசாரணைக்கு இன்றைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த தர்மஸ்தலா கோயிலை ஒட்டி இருக்கிற அந்த நதியில் கிட்டத்தட்ட 900 பிணங்களுக்கு மேல் இருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. ஏனென்றால் 1988 2000 வரை புதைக்கப்பட்ட எரியூட்டப்பட்ட பிணங்களை இன்றைக்கு சிறப்பு புலனாய்வு பிரிவு கண்டுகொள்ளவில்லை. 2000லிருந்து 2015 இந்த 15 ஆண்டுகளுக்குள் புதைக்கப்பட்ட எலும்புக்கூடுகளைத்தான் அவர்கள் இப்பொழுது தேடிக்கொண்டிருக்கிறார்கள். சரி, 2015லிருந்து 2025 இந்த 10 ஆண்டுகளில் புதைக்கப்பட்ட அல்லது எரிக்கப்பட்ட பிணங்கள் எவ்வளவு என்பதையும் அவர்கள் கணக்கில் எடுக்கவில்லை. 2000லிருந்து 2015 வரை புதைக்கப்பட்ட ஒட்டுமொத்த பிணங்களுடைய மதிப்பு என்ன?
எத்தனை பிணங்கள் புதைக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை பிணங்கள் எரியூட்டப்பட்டிருக்கிறது என்பதை இன்றைக்கு சிறப்பு புலனாய்வு பிரிவு சோதனை செய்து கொண்டிருக்கிறது. இதுக்கிடையில் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலமாக அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இன்றைக்கு கர்நாடகாவில் இருக்கிற பொதுநலச் சங்கங்களும் மனித உரிமை ஆர்வலர்களும் ஊடகவியலாளர்களும் இன்றைக்கு கிளப்பியிருக்கிறார்கள். இதற்குரிய பதிலை பெங்களூரு உயர்நீதிமன்றம் அறிக்கையாக தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இதில் இயற்கையாகவே செத்த மரணங்கள் எத்தனை, சந்தேகத்திற்குரிய மரணங்கள் எத்தனை, தானாக முன் வந்து கோவிலுக்கு தன் உயிரை காணிக்கையாக தருகிறேன் என்று முடிவெடுத்து தற்கொலை செய்து கொண்ட மரணங்கள் எத்தனை என்றெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள சொல்லியிருக்கிறது நீதிமன்றம். சிறப்பு புலனாய்வு பிரிவு அதை நோக்கியும் இன்றைக்கு அவர்கள் அந்த வழக்கு விசாரணையை கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். சரி, பிணம் புதைப்பதும் எரிப்பதும் என்பது ஒரு சட்ட விதிகளுக்கு உட்பட்டது. தர்மசாலா கோயிலினுடைய பின்புறமாக ஓடுகிற நதியின் கரையில் பிணங்களை புதைப்பதும் எரியூட்டுவதும் சட்டவிரோதமான நடவடிக்கையில் கடந்த 35 ஆண்டுகளாக அந்த கோவில் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அங்கே அதனை சுற்றி இருக்கிற பகுதியில் காணாமல் போன தன் பிள்ளைகளுடைய எலும்புக்கூடுகளாவது கிடைக்குமா என்ற ஏக்கத்தில் அங்கே தன் குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோர்கள் தர்மசலாவில் காத்து கிடக்கிறார்கள் ஆயிரக்கணக்கானவர். ஒன்று, இதில் என்ன ஒரு செய்தின்னு சொன்னால், சாட்சிகள் எதெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் கோவில் நிர்வாகம் அளித்தது. முதலாவது சாட்சியாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை எரித்து தொலைத்தார்கள். எல்லா பிணங்களுக்கும் போஸ்ட்மார்ட்டம் அறிக்கையே கிடையாது எந்த பிணத்துக்கும். முடிஞ்சு போச்சா வழக்கு. அடுத்து இப்போ தான் பிள்ளையை காணவில்லை என்று போஸ்ட் ஓட்டுறாங்களா, அந்த போஸ்ட்டை அன்னைக்கு இரவே கிழிச்சுவாங்க கோவில் நிர்வாகம். தடயங்களை ரெண்டாவது முறை அளிக்கிறாங்களா. மூன்றாவதாக காவல் நிலையத்தில் புகார் மனு இருக்குமா, அந்த புகார் மனு காவல் நிலையத்துக்குள்ள உள்ளதை எடுத்து எரிச்சிட்டாங்க. அடுத்ததாக காணவில்லை அப்படின்னு ஒரு போஸ்ட் ஓட்டுவாங்க, அதையும் ஒட்டின அடுத்த அரை மணி நேரத்தில் அப்புறப்படுத்திடுறது. அதற்கு பிறகு பிரேத பரிசோதனையில் வந்து போட்டோகிராஃப் நடந்திருக்கும்ல, அதையும் இவர்கள் அளித்திருக்கிறார்கள். ஆக ஒட்டுமொத்த தடயங்களையும் அழித்து தான் நூற்றுக்கணக்கான பிணங்களை புதைப்பதும் எரிப்பதுமான வழக்கமாக கோவில் நிர்வாகம் வைத்திருக்கிறது என்றால், உண்மையிலேயே அந்த கருமசாலாவில் சட்டம் வேலை செய்கிறதா, ஒரு தனிநபர் வேலை செய்கிறானா என்பதை உணர வேண்டும். பாரதிய ஜனதாவுடைய ஆதிக்கம் கர்நாடகத்தில் இருந்தபோது அந்த தர்மசாலா கர்மசாலாவில் அந்த கோவில் நிர்வாகி நடத்திய இந்த படுகொலைகள் எல்லாம் புதிது புதிதாக கிளம்பி கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்போ 11 ஆய்வுகள் முடிந்திருக்கிறது, இன்னும் 2 ஆய்வுகள் இருக்குது. இதுக்கிடையில் இப்போ ரெண்டாவது சாட்சியாக ஒருவர் வந்து சொல்ல இருக்கிறார். முதல் சாட்சி சொன்ன 13 இடங்களை அவர்கள் தோன்றுகிற போது இதுவரை 3 எலும்புக்கூடுகள், 3 மண்டை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது.
ஏன்னா புதரா மண்டி கிடக்குது, 15-20 வருஷமாச்சுன்னா அது எப்படி இருக்கும்? இப்போ அவருக்கே சில இடங்களில் வந்து அடையாளம் கண்டுபிடிக்க முடியல, காண முடியலன்னு சொல்கிறார். அதுதான் அந்த ரேடாரை பயன்படுத்தணும்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாவது சாட்சி வந்து சொன்னதின் அடிப்படையில் இன்னும் பல இடங்கள் தோண்டப்பட வாய்ப்பு இருக்கிறது என்ற தர்மசாலாவிலிருந்து நம்மளுக்கு வருகிற செய்தியாக இருக்கிறது.
சரி, இப்போ இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் அப்படிங்கிறவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு
நாடாளுமன்ற உறுப்பினர், மாநிலங்களவை.
ரொம்ப செல்வாக்கு மிகுந்த ஒரு ஆள். இப்போ இவருக்கு எதிராக ஒன்றிய அரசு வந்து ஒரு சரியான ஸ்டாண்டை தான் எடுக்கும்னு நம்ம எப்படி நம்புறது?
அதுதான் சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா அல்லது தனிப்பட்ட ஆட்சி நடக்கிறதா என்பதை தான் நம்ம கேள்வியாக வச்சேன். இப்போ இப்போ நேரம் என்ன பண்ணியிருக்கணும்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகள் சந்தேகத்தின் அடிப்படையில் வந்திருக்கு. இப்போ 3 எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கொலை பண்ணாவே அது கொலை தான். 3 எலும்புகள் இப்போ கண்டெடுக்கப்பட்டிருக்குன்னா உடனடியாக அவனுடைய நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை ஒன்று அவனே ராஜினாமா பண்ணணும், இல்லை அரசாங்கமே ராஜினாமா செய்ய சொல்லணும். ராஜினாமா பண்ணுங்க, உங்களுக்கு அந்த தகுதி இல்லைன்னு சொல்லணும். இதுவரை அது நடைபெற்றிருக்கிறதா? அப்போ இவர்கள் பணக்காரர்களுக்கு ஒரு சட்டம், ஏழைகளுக்கு ஒரு சட்டமாக இந்த நாட்டில் இயங்குகிறது என்றால் இது இது எங்கே போய் முடிய போகுதுன்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா சட்டத்தின் ஆட்சி இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டமே சரியில்லை என்ற முடிவுக்கு வர மக்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னடா உங்க சட்டம் சரியில்லை என்று பேசுவதற்கு இவர்கள் தயாராகிவிட்டார்கள். அதற்கான வேலையை தான் பாரதிய ஜனதா தொடர்ச்சியாக அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அப்போ அவரை உடனடியாக கைது செய்யணும், அந்த கும்பலையே கைது பண்ணணும். அந்த ஹமேந்திரா ஹெக்டே ஏதோ ஒரு பேர், தர்மேந்திரா ஹெக்டே என்று அவனும் அவனுடைய தம்பி, அவனுடைய தம்பி பிள்ளைங்க எல்லாருமே வந்து களியாட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
தர்மேந்திர.
தேவகவுடானுடைய பேரனே இங்கே பாலியல் வழக்கில் சிக்குகிற போது சாட்சியங்கள் சரியாக இருந்தால் இன்றைக்கி அவருக்கு தண்டனை சிறையில் தூக்கி அடைச்சாங்க. ஒரு பிரதமருடைய மகனுக்கே இந்த கதி என்றால் தர்மசலாவில் இருக்கிறவர்கள் பிரதமரை விட மேலானவர்களா இல்லை ஜனாதிபதிகளை விட மேலானவர்களா? ஏன் அவர்களை இன்னும் கைது செய்யவில்லை? ஆக ஒரு கொலையில் சந்தேகம் இருக்கிறது என்றால், தேடப்படும் குற்றவாளியாக இருக்கிறது என்றாலே அவனை விரைவில் வந்து கண்டுபிடிச்சி தூக்கிட்டு வந்து சில இடங்களில் என்கவுண்டரே நடக்குது. ஆனால் கண்ணுக்கு முன்னால் நடமாடுகிறான் ஒரு குற்றவாளி என்றால் இது என்ன ஆட்சி முறை நடக்கிறது கர்நாடகாவில் என்று தான் நமக்கு புரியாத புதிராக இருக்கிறது.
இப்போ நீங்க சொன்னது போலவே ஆயிரக்கணக்கான பேர் அங்க இறந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் நாடு முழுக்க எதிர்பார்க்கப்படுது. இதை வந்து ஒரு தனி நபரோ இல்ல அந்த குடும்பமோ மட்டுமே செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தானே?
இல்லை, அது நீங்கள் கேட்குற கேள்வி, அது ஒரு பெரிய குழு இயங்குகிறது. இப்போ இன்னொன்று என்னென்னா, இளம்பெண்களை கற்பழிப்பது என்பது தினந்தோறும் ஒரு மனிதன் கற்பழிக்க வாய்ப்பில்லை. இதற்கு பின்னால் பெரிய சக்தி இருக்கிறது. பெரிய பெரிய அரசியல் பொறுக்கிகளும் அதிகார பொறுக்கிகளும் இதில் இருக்கிறார்கள். ஏன்னா அவன் கோயில் கட்டினது வருமானத்துக்கு தான். அப்போ கும்பிட வர்றவனும் வருமானம், குதூகலம் போடுறவனுக்கும் வருமானம் அப்படிங்கிற ரீதியில் இரட்டை வருமானத்தை அந்த கோவில் நிர்வாகத்தினர் செய்திருக்கிறார்கள். அப்புறம் அங்கே தங்குவதற்கு சொகுசு பங்களாக்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய பல்கலைக்கழகம் இருக்குது, தர்மசாலா பல்கலைக்கழகம் இருக்குது, அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதுக்குள்ளே இருக்கிற அனைத்து கல்வி பொறியியல் பட்டய படிப்பு, மருத்துவ பட்டய படிப்பு எல்லாமே இருக்குது. அப்போ அவங்க மிகப்பெரிய ராஜ்யமாக தர்மசாலா என்கிற அந்த கர்மசாலா இயங்கியிருக்கிறது என்றால் ஒரு தனிநாடு போல இயங்கியிருக்கிறது என்று தான் சொல்ல முடியும். ஆக உண்மையிலேயே சட்டத்தின் ஆட்சி நடக்கிறது என்றால் இந்நேரம் வந்து அந்த அனைவரையும் கைது செய்து குற்றவாளி கூண்டிலே நிறுத்தியிருந்தால் இது போன்ற நடவடிக்கைகள் மக்களுக்கு வந்து ஒரு சட்டத்தின் மீது ஒரு மதிப்பு வந்திருக்கும். ஆனால் இவர்கள் சட்டத்தின் ஆட்சி அல்ல, இது சர்வதிகாரத்தின் ஆட்சி என்பதை அங்கே கர்மசாலாவில் வந்து இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக நம்மளுக்கு பறைசாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
நீங்க சொன்னது போலவே இந்த வழக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுல இன்னும் என்னென்ன மர்மங்கள்லாம் வெளிவர இருக்கு, ஒன்றிய அரசு இது சார்பா என்ன முடிவெடுக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் தோழர்.
கண்டிப்பாக.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.